சைட் டிஷ்ஷு ஆனியன், வெள்ளரிக்காய், கேரட்.
தலப்பாகட்டி பிரியாணி செய்தாச்சு. இன்னும் என்ன தலப்பா கட்டல் வேண்டி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறதுக்கே. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கேன். இதில் ஒரு டம்ளர், இது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். இன்னும் ஒரு 1/4 டம்ளர் போட்டுக்கணும். 1.25 டம்ளர், 1/4 கிலோ இருக்கும். அது வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு தரிச்சி நான் வந்து பிரியாணி செய்ய போகிறேன். ஒரு 10 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். தனியாக ஒரு 1.5 ஸ்பூனு, சீரகம் 1/2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, லவங்கம் எல்லாமே 2 2 3 3 வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து பவுடர் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன் இப்போ வந்து பிரியாணிக்கு. அப்புறம் வந்து நான் இது எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. பாருங்க, இதெல்லாம் ஃப்ரை பண்ண வச்சு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். ஹாய், என்ன இது தலப்பாக்கட்டி வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? தலப்பாக்கட்டி பிரியாணி செய்யணும்னா தலப்பாக்கட்டி வந்தால் தான் பிரியாணி தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரி இருக்கும். அதுக்காக தான் தலப்பாக்கட்டி காமெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி வந்துட்டேன் மசாலா வறுத்தது. இதுலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். அதில் இது கூட தயிர் 2 டீஸ்பூன் தயிர் விடுறேன். தேவையான அளவு சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன், 1லேருந்து 1.25 போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஊறட்டும். ரைஸ் வந்து ஆல்ரெடி ஊற வச்சு 10 நிமிஷம் ஆகுது. இப்போ அதுக்குள்ளே நம்ம ஆனியன் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு தாளித்து ரைத்தாக்கு ரெடி பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ இப்படியே மூடி வைப்போம். இப்போ வந்து பிரியாணிக்கு தலப்பாக்கட்டி பிரியாணி, செட்டிநாடு பிரியாணி தான் செய்கிறோம். இப்போ சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி ஒரு கை, 2 தக்காளி, புதினா கொத்தமல்லி ஒரு பிடி கையளவு வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், லெமன். ஒரு கரண்டி ஆயில் விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூனு.
இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு பட்டை போட்டுக்கு. நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சிருக்கிறதுனால அதிகமாக மசாலா தேவையில்லை. இது பொரிஞ்சு வரட்டும். இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம். நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் வரட்டும். உப்பு கொஞ்சம் சிக்கனில் சேர்த்துருக்கோம். வதங்கிறதுக்காக சும்மா ஒரு சிட்டிகை. நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து தக்காளி 3 பச்சை மிளகாய் சேர்த்துறேன். கொத்தமல்லி புதினா ஒரு கை சேர்த்துக்கிறேன், ஒரு புடி. இதுலேயே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கன். நான் இன்றைக்கி ரைஸு குறவாக போட்டு சிக்கன் வந்து அதிகமாக சேர்த்துட்டேன். ஒரு ஹாஃப் கிலோ கிட்ட இருக்கும். நல்லா வதங்கட்டும் அது. இப்போ சிக்கன் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு கால் டம்ளர் தண்ணி விடுறேன். மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விடலாம். வெந்த பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சு. ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 1.25 டம்ளர் ரைஸுக்கு 1, 2. பக்கத்தில் சுடு தண்ணி தான் வச்சுருந்தேன். கூட வந்து லைம் ஜூஸ் விட்டுக்கலாம். ஒரு பாதி பழம். உப்பு செக் பண்ணிக்கலாம். நம்ம காரம் வந்து வெறுமே மிளகா தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். உப்பு பத்தல, ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. ஊற வச்சு வச்ச சீரக சம்பா ரைஸ் போட்டுடலாம். நான் 1க்கு 1.5 தண்ணி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். வந்து கொஞ்சமாக கரம் மசாலா போடுறேன். ஏற்கனவே போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்குது ரைஸு. கூட கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டுட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு நான் ஆஃப் பண்ண போகிறேன். இதுக்கு மூடிடலாம்.
விசில் போட்டாச்சு. 2 விசில் வரட்டும். பாருங்க, நம்மளோட கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறதுனால நான் அதை வந்து வீடியோவில் போடல. லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கத்திரிக்காய் குழம்பு ரெடி. முட்டை ஒன்று பாயில் பண்ணி வச்சுருக்கோம், உரிச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட ஆனியன் வெள்ளரிக்காய் கேரட் ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்மளோட தலப்பாக்கட்டி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, பிரியாணி நல்லா சூப்பராகவே ரெடி ஆயிருக்கு. தலப்பாக்கட்டி செட்டிநாடு பிரியாணி, கத்திரிக்காய் குழம்பு, ஆனியன் வெள்ளரிக்காய் கேரட் ரைத்தா. இப்போ நம்மளுடைய தலப்பாக்கட்டி பிரியாணி, ஆனியன் வெள்ளரிக்காய் ரைத்தா, கத்திரிக்காய் குழம்பு, சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. தலப்பாக்கட்டி செய்திருக்கிறேன், அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கா அப்படிங்கிறது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பாருங்க, நான் பிரியாணி பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தலப்பாக்கட்டி பிரியாணி செய்தாச்சு. இன்னும் என்ன தலப்பா கட்டல் வேண்டி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட்ற வரைக்கும் போட்டு பார்ப்போம். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வருதான்னு பார்க்கலாம். ஓகே, கத்திரிக்காய் குழம்பு, ஆனியன் ரைத்தா குழம்பு டேஸ்ட் பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. தலப்பா கட்டினதுனால அந்த டேஸ்ட்டாக, தலப்பா கட்டாமல் இருந்தாலும் இந்த டேஸ்ட் வருமா எனக்கு தெரியாது. நான் இப்போ சாப்பிட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.